என்ன, கர்த்தர் கையில் காரியத்தை எடுக்கணும், அண்ணாந்து பார்க்கணும், ஆசீர்வதிக்கணும். எனக்கு கர்த்தரை தெரியும், கர்த்தருக்கு என்ன தெரியும், சீடர் எதுக்கு நடுவில் நினச்சிட்டு எசக்கு பசக்கு எதுனா பண்ணியிருக்கீங்கன்னா இன்றைக்கி ஒப்புரவாயிடுங்க. கர்த்தர் உங்கள் காரியத்தை கையில் எடுக்க போகிறார். சீடருக்கு உங்களுக்கு நல்ல உறவு வச்சுக்கொள்ளுங்க. ஏதாவது பேசியிருப்பாங்க, இல்லை ஏதாவது கேட்க நேரிட்டிருக்கோம், இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம், நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயமா கூட இருக்கும். உண்மையிலே அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது தான் பேசிட்டாங்க, உங்கள் காதில் அது வந்து விழுந்துடுச்சு. இப்போ சபையை விட்டு போக போகிறீங்களா, இல்லை தேவனை பார்த்துட்டு அதே சபையிலே கண்டினியூ பண்ண போகிறீங்களா? எங்கே போனால் இதுக்கு மேலே ஒன்று வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆனால் சொல்லாமல் வேணாமான்னு தெரியல எனக்கு, சொல்ல வேணான்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதான் அன்னோன் ஏஞ்சலை விட நோன் டெவில் எவ்வளோ மேலுன்னுவான். அந்த பழமொழி எப்படி சொல்லுது? இவங்களை டெவிலுன்னு சொல்ல, இதுக்கு மேலே ஒன்று இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றேன். போகிற இடத்துல ஏன் சரியில்லைன்னு நம்ம அங்கே போகிறோம், அங்கே அதுக்கு மேலே ஒரு கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போய் அங்கே போய் ரெண்டு கொடுமை அடிச்சுன்னா என்ன பண்ணுறது? ரெண்டு மடங்கு துன்மார்க்கனா இருந்தால் என்ன பண்ணுறது? இவனே தேவையா இருக்கும். என்ன, நீங்கள் அவர்களாக ஜெபிக்கிறீர்களோ இல்லையோ, சகிக்க கற்றுக்கொள்ளுங்க. சகிப்பு இருந்தால் குடும்பம் விவாகரத்தெல்லாம் வராது. சகிப்பு இருந்தால் புருஷன் பொண்டாட்டி சண்டை வராது. சகிப்பு இருந்தால் மாமியார் மருமக சண்டை வராது. பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் பிரச்சனை வராது. சகிப்புத்தன்மை இருக்கணும். விசுவாசிக்கும் இருக்கணும், ஊழியக்காரங்க இருக்கும். விசுவாச காலகட்டத்திலே, விசுவாச காலகட்டத்திலே இந்த சகிப்புத்தன்மை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கையில் அதை பயிற்சிக்குள் வைத்திருப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், வாழ்க்கையில் திருப்தி இருக்கும். என்ன, வீட்டில் சாப்பாடு இருக்குது இல்லைன்னு சொல்ல, ஆனால் தேவாலயத்தை சாப்பிட்றது ஒரு ஆகாரத்தில் பலன் அப்படி எடுத்துக்கொள்ளணும். தேவாலய சாப்பாடு எனக்கு ஆகாரத்தில், அந்த ஆகாரத்தினால எனக்கு ஆரோக்கியம், அந்த ஆகாரத்தினால எனக்கு பலன், அது தேவனுடைய கரத்துலேருந்து வருகிறது, அப்படி எடுத்துக்கொள்ளணும். இங்கே வந்து மற்ற விஷயம்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டு இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் கர்த்தர் கிருபையில் நல்ல ஜனங்களை கர்த்தர் ஆலயத்தில் கொடுத்துருக்கிறார். விசுவாசி மார்க்கெட்டில் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நான் பார்க்கல. அது கர்த்தர் வைத்த கிருபை. இன்னும் கர்த்தர் ஜனங்களை கொடுப்பாராக. இன்னும் சந்தோஷமாக சாப்பிட்டு நாம் கடந்து செல்ல கர்த்தர் கிருபை செய்வார். ஆனால் எல்லாரும் அந்த 42 வசனம் சொல்லுது, எல்லாரும் திருப்தி அடைந்தாங்க. உபதேசம் எல்லாரையும் சந்திக்கணும். வல்லமை நோய் கொண்டவனை சந்திக்கும். வார்த்தை எல்லாரையும் சந்திக்கணும். ஒரு மனப்பட்டார்கள், எல்லாரும் நிரப்பப்பட்டாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எல்லாருமே தான் அந்த ஆவி இறங்கினார், ஆவியானவர் இறங்கினார். எல்லாருக்கும் திருப்தி வந்தது. அப்போ கிடைச்சாலும் திருப்தி கிடைக்காது, மீன் கிடைச்சாலும் திருப்தி கிடைக்காது. சில இடத்துலலாம் அது இருக்குது.